அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சிஅனு கற்பது தமிழிலிருந்து. தொடக்க கல்வியின் ஆரம்பத்தில் குழந்தையின் பண்புகள் மனவெழுச்சிகளை பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு கவலை குறித்த தகவல்கள் காண இருக்கின்றோம். கருத்துக்களை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கவலை. கவலை என்றால் என்ன? திறமையின்மை, அச்சம், பிரச்சனை குறித்த விழிப்புணர்வு, பேராசை காரணமாக தனது இயலாமையை உணர்ந்து நினைத்து வருந்தி அமைதி இழந்து காணப்படும் மனோநிலை ஆகும். நினைப்பதற்கும் நடப்பதற்கும் இடையே காணப்படுகின்ற முரண்பாடுகளே அடிப்படையாக அமைகின்றன என்பதுதான் கவலை. இந்த கவலையை சந்திக்கும் வழிகள் இரண்டு. அதாவது எதிர்த்து போராடுதல், ஃபைட் அப்படிம்பாங்க. இரண்டாவது தப்பித்து ஓடுதல், அதாவது ஃபிளைட் அப்படின்னு சொல்லுவாங்க உளவியல் அறிஞர்கள். சரி, இந்த கவலை தோன்றுவதற்கான காரணங்கள் என்னென்ன? ஏக்கம், ஏமாற்றம், தனிமை, வெறுப்பு, சோர்வு, மனக்கசப்பு, உடல்நல சீர்கேடுகள், மன அழுத்தம் போன்ற வெறுப்பூட்டும் உணர்வுகள். ஆக வெறுக்கத்தக்க உணர்வுகளே கவலைக்கு, அதாவது கவலை தோன்றுவதற்கு காரணங்களாக அமைகின்றன. அதே போன்று இதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் என்னென்ன? தெளிவற்ற மனநிலை, எரிச்சல், மனப்போராட்டம், சுவாச நோய், இரத்த அழுத்தம், சமூக விரோத செயல்களில் ஈடுபடுதல், மாய தோற்றம், மாய ஒளி போன்ற மனநல பிரச்சனைகள். அப்ப பாருங்களேன், இப்ப இதெல்லாம் மனநலம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலும் அதே சமயத்துல உடல் நலம் சார்ந்து பாருங்க, ரத்த அழுத்தம், சுவாச நோய் எல்லாம் ஏற்படுது. அப்ப சீர்கேடு அடையுது. அதே சமயத்துல அவனுடைய நடத்தைகளில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்துகின்றன பாருங்க இந்த மூன்றும் இல்லைங்களா? இந்த கவலை தோன்றுவதற்கான அடிப்படையாக இருக்கின்ற காரணங்களாக அமைகின்ற காரணிகள் என்னென்ன? ஏளனமான வார்த்தைகள், உடல் தோற்ற குறைபாடுகள், பிறரின் புறக்கணிப்பு, சுயமரியாதை இழப்பு, தொடர் தோல்வி, அவமானங்கள், குற்ற உணர்வுகள், கற்றல் குறைபாடுகள், ஞாபக சக்தி குறைபாடுகள், வீட்டில் அல்லது பள்ளியில் அதிக கண்டிப்பு, ஆரோக்கியமற்ற உணவு முறைகள். நம்ம பார்த்தோம் இல்லையா, ரத்த அழுத்தம் இந்த மாதிரியானதெல்லாம் ஆரோக்கியமற்ற உணவு முறைகள், பெற்றோர் ஆசிரியர்களின் அளவு கடந்த எதிர்பார்ப்புகள், அன்பும் பரிவும் மற்ற ஆசிரியர், பெற்றோர் மற்றும் நண்பர்கள், ஆரோக்கியமற்ற வகுப்பறைகள் ஆக இவையெல்லாம் காரணிகளாக அமைகின்றன. அப்போ இந்த மாதிரி ஒரு கவலையில் இருக்கின்ற ஒரு மாணவனை அல்லது ஒரு குழந்தையை அந்த கவலையை எவ்வாறு நீக்குவது? தன்னம்பிக்கையை வளர்த்தல். உன்னால் முடியும், நீ முயற்சி செய் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கை அந்த குழந்தைக்கு வளர்த்தல். நல்ல எண்ணங்களை, உயர்ந்த எண்ணங்களை வளர்த்தல். முதல்ல எண்ணங்களை அடிப்படையாக அமைந்தோமானாலே போதும், நான் அந்த கவலை பிற உணர்வுகள்லாம் இருக்காது, நீ உன்னால சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதாவது எண்ணம், சொல், செயல்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இந்த எண்ணங்கள் தூய்மையாக இருத்தல் வேண்டும். கலந்துரையாடி மனத்தில் தெளிவு ஏற்படுத்துதல். என்னப்பா உனக்கு கவலை என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி, உனக்கு இதனால் கவலை ஏற்பட்ட அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நீக்கு அப்படின்னு சொன்னதுனால ஒரு தெளிவு ஏற்படுத்துக. பலவீனங்களை களைய செய்தல். இந்த கவலைக்கான காரணம் என்ன, நீ என்ன தவறு செய்தாய், அப்போ உங்ககிட்ட ஏன் இந்த பலவீனம் இருக்கு, அதை நீ எடுத்துட்டேன்னு வைத்துக்கொள்ளேன், அப்ப நீ சரியான முறையில வெற்றி பெறுவாய். இப்ப எப்படி நம்ம வயல்ல விளைந்துட்டு இருந்தா இந்த களை பயிர்கள்லாம் எடுத்துட்டோம்னா நல்ல பயிர்களை நாம் அறுவடை செய்ய முடியுமோ அது போன்று என்று எடுத்து கூறுதல். பல அறிஞர்களின் வாழ்க்கையில் ஏற்பட்ட உண்மை சம்பவங்களை எடுத்து கூறி புரிந்து கொள்ள செய்தல். இப்போ சாதாரண இயல்பா காந்தியடிகள் என்பவர் இந்தியாவுடைய தேசப்பிதா என்று அவர் உலக நாடுகள் அளவிலும் என்ன செய்கின்ற போற்றப் பெறுகின்றார். நம்ம அப்துல் கலாம் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்து இந்தியாவில் புகழ் பெற்றார். இருந்தாலும் உலக அளவிலான மாணவர்களுக்கு ஒரு உற்சாகமாக உற்சாகம் தருகின்றவராக அவர் இருக்கின்றார். அவர்களால் போற்றப்படும் மாணவ சமுதாயத்தினால் அவர் போற்றப்படுகின்றார். அப்போ அவங்கெல்லாம் இந்த அளவுக்கு உயர்ந்து வந்தாங்கன்னா என்ன காரணம் அப்படின்னா அவர்களும் தோல்விகளை சந்தித்திருப்பார்கள். அந்த தோல்விகளை எல்லாம் களைந்து அதில் இருக்கின்ற பலவீனங்களை எல்லாம் நீக்கி அப்படித்தான் அவர்கள் உயர்ந்தார்கள் என்றெல்லாம் எடுத்து கூறுதல். தமிழ் அறிஞர்கள், அறிவியல் அறிஞர்கள், உதாரணமாக தாமஸ் ஆல்வா எடிசன் அவருடைய ஆய்வக அறையில வந்து தீப்பிடித்து இருந்தது. பல அறிவியல் கண்டுபிடிப்புகளை வந்து குறிப்புகளை எடுத்து வைத்திருந்தார். அந்த தீப்பிடித்ததுனா பார்த்தீங்கன்னா எல்லா குறிப்புகளும் அழிந்து போயிடுச்சு, எரிஞ்சு போயிடுச்சு. அவருடைய மனைவி வருத்தப்பட்ட பிறகு அவர் என்ன, நான் முதல்ல இருந்து செய்யறேன் அப்படின்னு சொல்லி முதல்ல இருந்து எடுத்து மறுபடியும் ஆய்வுகள் செய்ய ஆரம்பித்தார். பாருங்க எத்தனை கண்டுபிடிப்புகள் அவர் கண்டுபிடித்தார். அப்ப அந்த மாதிரியான சம்பவங்களை எடுத்து கூறி குழந்தைகளுக்கு புரிந்து கொள்ள செய்தல். அதே போன்று தம்மிடம் உள்ள திறமைகளை வளர்த்து கொள்ள ஊக்கம் தருதல். நீ இப்ப கல்வியில தான் பரீட்சையில தான் நீ அறுபது மார்க் வாங்கியிருக்க, நீ அப்படி கிடையாது. உன்கிட்ட ஓவியம் வரைகின்ற திறமை இருக்கின்றது, நல்ல குரல் வளம் இருக்கின்றது, அப்ப நன்றாக நீ பாடக்கூடிய மாணவனாக வருவாய். அதே சமயத்தில் எடுத்துக்கொண்ட வேலையை வந்து திறமையா எந்த ஒரு குறையும் இல்லாம செய்கின்ற அந்த திறன் இருக்கின்றது, அதனை நீ வளர்த்துக்கொள் என்றெல்லாம் அவர்களிடம் இருக்கின்ற அந்த திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கு ஊக்கம் தருதல். இதனை வைத்தே நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையில் உயரலாம், வெற்றி பெறலாம் என்று கூறுதல். இறுதியாக துணிவு, தெளிவு, கூட்டல், திட்டமிட்ட உழைப்பு. அப்ப முதல்ல என்ன செய்ய, ஒரு காரியம் செய்ய போற அப்படின்னு சொல்லி சொன்னா எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதனை வகையறுத்து கொண்டு அதற்காக செயலை செய்வதற்கு துணிவாயாக, ரொம்ப தெளிவான மனத்தோடு இதற்கடுத்து இதனை செய்ய வேண்டும் என்று வரையறுத்து அதன்படி அதே சமயம் அதற்கேற்ற உழைப்பினை இட்டாயானால் நீ ஒரு சிறந்த வெற்றியாளனாக சாதனையாளனாக வருவாய் என்று கூறி அந்த குழந்தைகளையோ அல்லது அந்த மாணவர்களையோ எடுத்து கூறி உணர செய்தல். சரிங்களா? ஆக கவலை என்பது என்றால் என்ன, அதற்கான காரணிகள் என்ன, அவற்றை நீக்குதல் என்னென்ன என்பதை பற்றி நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை எங்களுக்கு பதிவுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.